ranipet மாவட்டம் செய்தி மக்கள் தொடர்பு துறை சார்பில் தமிழறிஞர் மு வரதராசனார் அவர்களின் 114வது பிறந்த நாளை முன்னிட்டு ராணிப்பேட்டை வாரச்சந்தை மைதானத்தில் வைக்கப்பட்டுள்ள மு வரதராசனார் அவர்களின் வெண்கல சிலைக்கு செய்தி மக்கள் தொடர்பு துறையின் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. செய்தி மக்கள் தொடர்பு துறை அலுவலர் அசோக் முன்னிலையில் ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா பங்கேற்று மு வரதராசனார் அவர்களின் சிலைக்கு மாலை அணிவித்து மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினார். மேலும் செய்தி மக்கள் தொடர்பு துறை சார்பில் மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா அவர்களிடம் புத்தகம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பங்கேற்றிருந்த நகராட்சி மற்றும் ஊராட்சி ஒன்றியங்களைச் சேர்ந்த தலைவர் மற்றும் துணைத் தலைவர்கள் போன்றவர்களுக்கு புத்தகம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் சுரேஷ், செய்தி மக்கள் தொடர்பு துறை அலுவலர் அசோக், ஆற்காடு ஒன்றிய குழு தலைவர் புவனேஸ்வரி சத்தியநாதன், மாவட்ட மாணவரணி பொறுப்பாளர் வினோத், ராணிப்பேட்டை நகரமன்ற துணைத் தலைவர் ரமேஷ் கர்ணா மற்றும் மு வரதராசனார் அவர்களின் குடும்பத்தினரும் பங்கேற்றனர்.